ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஎன்பிஎஸ்சி விட்டிருக்கிற புதிய O M R சீட்டு அதை பற்றிய சில தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி பல வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்முடைய வீடியோவையும் பாருங்கள். ஏன்னா நம்முடைய வீடியோவிலையும் முக்கியமான தகவல்கள்லாம் இருக்குது. நீங்கள் படிக்கிறதை எப்படி முக்கியமாக நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த O M R சீட்டும் ரெண்டு மடங்கு முக்கியம். எனக்கு இரநூறு கேள்விக்கும் ஆன்சர் தெரியும் அப்படின்னு சொன்னால் கூட O M R சீட்டில் தப்பு பண்ணிட்டா நமக்கு வேலை கிடைக்காது. ஸோ O M R சீட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு எக்ஸாமை நல்லபடியாக எழுதிட்டு வேலையை வாங்குறத மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். மற்ற விஷயங்களை நம்ம இங்கேயே பார்த்துட வேண்டியது தான். அங்கே போய் உட்காந்தெல்லாம் நம்ம எதையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ வீடியோவை நல்லா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் முக்கியம். O M R சீட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இவங்க என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடி வந்து நிறைய ஆப்ஷன் வச்சுருந்தாங்க, இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு எளிமை பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த O M R சீட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து ரெண்டு பகுதியாக நம்ம பிரிக்கலாம். இடது பக்கம், வலது பக்கம். இடது பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. சுருக்கமாக பாருங்கள், நான் வந்து ஜூம் பண்ணி எடுத்து காட்டுறேன், சரிங்களா? இடது பக்கத்தில் இப்படி தான் இருக்கும், வலது பக்கத்தில் இப்படி தான் இருக்கும். இடது பக்கத்தில் வந்து இங்கே வந்து நம்முடைய டீட்டெயில்ஸு, நம்முடைய ஃபோட்டோ, நம்முடைய பேர், ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கும், நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, சரிங்களா? இது வந்து ஸ்பெசிமென் அப்படிங்கிறதுனால அப்படி விட்டுருக்காங்க, பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுதான் செக் பண்ணிட்டா மட்டும் போதும். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்க, அதனுடைய நம்பரை நம்ம இங்கே போடணும். அடுத்து இந்த இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இன்விஜிலேட்டர் பார்த்துக்குவார், நமக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் இதை வந்து டிக் பண்ணுறாராங்கிறத கண்காணிச்சிட்டே இருக்கணும், சரிங்களா? அவர் வேலைன்னு சொன்ன உடனே அவர் பண்ண என்ன பண்ணல என்ன என்ன அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் பண்ணுறாரா அப்படிங்கிறத பார்த்துக்கணும், பண்ண என்ன பண்ண வைக்கணும். அடுத்து இந்த ஏரியாவில் நம்ம சைன் பண்ணணும், சரிங்களா? இடது பக்கத்தில் இந்த மூணு விஷயங்கள் இதை பார்த்தா போதும். வலது பக்கத்தில் இரநூறு கேள்விக்கும் ஷேர் பண்ண விட்டுருக்காங்க, அதை ஷேர் பண்ணிடணும். அடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கருமை நிற மையுடைய பந்து முனை பேனா, கருப்பு கலர் பால் பாயிண்ட் பென், அதை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஜெல் பேனா, இங்கு பேனா எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. கருப்பு கலரில் இருக்கிற பால் பாயிண்ட் பென் அதை மட்டும்தான் பயன்படுத்தணும், அதை சொல்லியிருக்காங்க பாருங்கள். இரநூறு கேள்விக்கு நம்ம ஷேர் பண்ணணும். அடுத்து இங்கே கீழே பாட்டமில் வந்து எத்தனை கேள்விக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம டிக் பண்ணணும். இங்கே வந்து நம்ம இடது கையுடைய பெருவிரல் ரேகை ரேகை வைக்கணும். இதான் வந்து ஓவரால் வியூ. நம்ம அடுத்தது வந்து ஒவ்வொரு பக்கமாக பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், இடதுபுறம். இடதுபுறத்தில் நம்முடைய பேர், டீட்டெயில்ஸ் இருக்கும், எல்லாம் பிரிண்ட் பண்ணியே வந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து கொஸ்டின் புக்லெட் நம்பர் எழுதும்போது நமக்கு ஒரு கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்களே, அதில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். இப்போ எனக்கு கொடுக்க போகிறதுல வந்து நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பரை எடுத்து எழுதிட்டு இங்கே நான் கரெக்டாக சேட் பண்ணணும். சேட் பண்ணும்போது வெளியே வந்துடக்கூடாது, கரெக்டாக சேட் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. நாலு மூணு இரண்டு ஒன்று இதை வந்து கரெக்டாக சேட் பண்ணுறேனான்னு பார்த்துக்கணும். இங்கே வந்து தப்பே பண்ணக்கூடாது தலைவா, சரிங்களா? அதாவது இங்கே தப்பு பண்ணிவிட்டீர்கள் என்றால் இன்வேலிடு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ தெளிவாக இருந்துக்கோங்க, இந்த ஏரியா முக்கியம். இரநூறு கேள்விக்கும் சேட் பண்ணுறீங்களோ இல்லையோ கரெக்டாக சேட் பண்ணணும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் ரேகை வச்சுருக்கீங்களான்னு பார்த்துட்டு இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி இன்விஜிலேட்டர் வந்து எஸ் அப்படின்னு வந்து இங்கே வந்து சேட் பண்ணுவார். அவர் சேட் பண்ணுறாரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து இதுக்கு கீழே இதுக்கு கீழே வந்து நம்ம சைன் பண்ணணும். இங்கே வந்து உள்ளே நம்ம சைன் வர மாதிரி போடணும். இங்கே வந்து இப்படி போட்டுரும், Kumar அப்படின்னு நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுருங்க. நீங்களும் வந்து குமார்னு போட்டுறாதீங்க. சரிங்களா? உங்களுடைய கையெழுத்தை போட்டுருங்க. அடுத்து இங்கே வந்து கவனிக்க வேண்டியது, கையெழுத்து இல்லை என்றால் உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு செல்லாததாக்கப்படும். சரிங்களா? இங்கே கையெழுத்து போடலைன்னா உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை தூக்கி எஞ்சிருவாங்க. இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் அங்கேயே போட்டிருக்காங்க. எத்தனை பேர் இதை படிப்போம்னே தெரியல. சரி, பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த பார்கோடெல்லாம் டேமேஜ் ஆகிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த பார்கோடு இந்த பார்கோடு எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. இங்கே எப்படி டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோம்ல, அந்த ஹாலில் வந்து ஒரு பெஞ்சு டெஸ்க் இருக்கும்ல, அதில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கும். சம்டைம்ஸ் துரு பிடிச்சிருக்கும், மோஸ்ட்லி இருக்காது. அங்கே வந்து அந்த கரைகள்லாம் மேலே பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கொண்டு போகிற நம்மளுடைய ஹால் டிக்கெட்டு அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஓஎம்ஆர் சீட்டை வச்சு நம்ம சேட் பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வலதுபுறம், வலதுபுறத்தில் இரநூறு கேள்விக்காக சேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்றாவது கேள்விக்கு தான் நம்ம சேட் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்துக்கணும். ஒன்றாவது கேள்விக்கு இப்போ சி ஆன்சர்னால் நம்ம சியில் தான் சேட் பண்ணணும், நம்ம தப்பாக சேட் பண்ணிடக்கூடாது. இப்போ ரெண்டாவது கேள்விக்கு பி ஆன்சர், ஆனால் நான் தெரியாதனமாக சியில் சேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதை நான் வந்து பியில் வந்து சேட் பண்ணால் எனக்கு மார்க் கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இப்படி கொடுத்து இப்படி போட்டால் என்ன சொல்கிறாங்க, அரை மார்க்கை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, இது தப்பு. சரிங்களா? இந்த மாதிரி வந்து சேட் பண்ணக்கூடாது. நம்ம கரெக்டாக சேட் பண்ணுறோமான்னு பார்த்துக்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு மார்க்குக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஜாகிரஃபி எடுத்துக்கோங்க, சயின்ஸ் எடுத்துக்கோங்க, அஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. அதுக்கு நம்ம பல புக்கை உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். அவ்வளோ படிச்சுட்டு நம்ம அங்கே போய் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணோம்னா அது மகா தப்பு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து சேட் பண்ணும்போது கவனமாக சேட் பண்ணுங்கள். எந்த கொஷினுக்கு நீங்கள் சேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் தெரியாதனமாக தப்பாக சேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மைண்டு டைவர்ட் ஆகும், நீங்கள் படித்ததெல்லாம் மறக்கும், நீங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க. இரநூறு கேள்வி இருக்குது, இரநூறு கேள்விக்குமே சேட் பண்ணிடுங்க. அதுவும் குறிப்பாக தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் முடிச்சிருங்க, அதான் பெட்ரு. இப்போ மொத்தம் மூணு மணி நேரம் எக்ஸாமுக்காக கொடுத்துருக்காங்கன்னா ஒரு மணி நேரத்தில் தமிழை முடிக்க பாருங்கள். அப்படி முடித்தாதான் நீங்கள் வேலை வாங்க முடியும். சரிங்களா? தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு முடிச்சு விட்றணும். அடுத்து ஜிஎஸ் பகுதிக்கு போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ இரநூறு கேள்விக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நான் ஆம் அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரு பத்து கேள்வி விட்டுட்டேன், டைமே கிடைக்கல அப்படின்னா இங்கே வந்து இல்லை அப்படின்னு டிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பத்து கேள்வி அப்படின்னு நம்ம மொத்த எண்ணிக்கை, கருமையாக்கப்படாத வினாக்களுடைய மொத்த எண்ணிக்கை நம்ம போட்டுடணும். அடுத்து இந்த இடத்துல வந்து இடதுகை பெருவிரல் ரேகை வைக்கணும். இங்கே ரேகை வைக்கலைன்னா அரை மார்க்கை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பின்புறத்தில் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னங்கிறத பார்த்துடலாம். அதாவது இவங்க மெயினாக சொல்லக்கூடிய விஷயம், விடைத்தாளுடைய O M R அந்த பார்கோடை வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விடையை வந்து கரெக்டாக வந்து கருமையாக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் செட் பண்ணணும். இந்த மாதிரி டிக் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பெருக்கல் குறி போடக்கூடாது, இப்படி வந்து புள்ளி வைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், வெறும் மொட்டையாக ரவுண்டு போடக்கூடாது, ரெண்டு கேள்விக்கு ஷேர் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது O M R சீட்டை இன்வேலிடு பண்ணுறதுக்காக நாலு ரீசன் சொல்லியிருக்காங்க. நாலு ரீசனால் நம்முடைய O M R சீட்டை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டு ரீசனால் மார்க் கம்மி பண்ணுவாங்க. என்னங்கிறத பார்த்துக்கோங்க. முதல்ல வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கருப்பு கலர் பேனாவை பயன்படுத்தாமல் கருப்பு கலர் பால் பாயிண்ட் பென் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், black ink ball point pen, அதை பயன்படுத்தாமல் வேறு பேனாவை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்முடைய O M R சீட்டை தூக்கி எஞ்சிருவாங்க. சரிங்களா? இது வந்து முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. ஏதாவது நம்ம நம்மளே அறியாமல் சிம்பிள் போடுறது, அந்த மாதிரி போடுறது யாரும் மோஸ்ட்லி போட மாட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் கையொப்பமிடவில்லை என்றால், கரெக்டாக கையெழுத்து போடலை, கையெழுத்து இல்லைன்னா ரிஜெக்ட்டு, பார்த்துக்கோங்க, கையெழுத்து மஸ்ட்டு. அடுத்து கொஸ்டின் புக்லோட்டுடைய எண்ணை வந்து கரெக்டாக வந்து நம்ம கருமையாக்கவில்லை என்றால், அதாவது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இதுங்க காட்டுறேன், எங்கே இதுங்க, இதை வந்து கரெக்டாக வந்து நம்ம பண்ணலை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், அதாவது செல்லதாக்கப்படும் இங்கேயே போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு ரீசன் இருக்குங்க. இந்த நாலு ரீசனால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மார்க் கம்மி பண்ணி சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் கம்மி, ரெண்டு மார்க் கம்மி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து வெறும் அரை மார்க்கை தான் கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் எதுக்காக அப்படின்னா, நம்ம ரேகை வைக்கலினா அரை மார்க்கை கட் பண்ணிடுவாங்க. ஏதாவது ஒரு வட்டத்தை காலியாக விட்டுட்டா அரை மார்க்கை கட் பண்ணிடுவாங்க. அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இன்விஜிலேட்டர் சைன் பண்ணாரா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவரை சைன் பண்ண சொல்லுங்கள், சைன் பண்ணுறது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொண்டு போகிறீங்க இல்லையா ஹால் டிக்கெட்டு, ஹால் டிக்கெட்டில் அவருடைய கையெழுத்தை வாங்கிட்டு வரணும். இதை வந்து பல முறை சொல்லிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. ஹால் சூப்பர்வைசர் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் கையெழுத்து போடணும். அவரை கையெழுத்து போட வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி அதை கவுன்சிலிங் அப்போ கேட்பாங்க. ஐயையோ நான் வாங்க மறந்துட்டேன், என்ன பண்ணுறது அப்படிலாம் சொல்லக்கூடாது. சைன் வாங்கி வச்சிடணும், சரிங்களா? மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணக்கூடாது. என்னென்னா, போன எக்ஸாமில் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து சென்டரில் போய் டெஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தார். அவர் எப்படி டெஸ்ட் போட்டுட்டு இருப்பாருன்னா, கொஷின் பேப்பர் நமக்கு கொடுப்பாங்கள்ல, அந்த கொஷின் பேப்பரில் அவர் வந்து ஷேர் பண்ணிக்குவார். ஒன்றாவது கேள்விக்கு ஏ, ரெண்டாவது கேள்விக்கு பி, அப்படி வந்து டிக் பண்ணிக்குவார். அந்த டிக் பண்ணதை பார்த்து O M R சீட்டில் ஷேர் பண்ணிக்கிட்டே வருவார். இதை வந்து பண்ணவே கூடாது. உங்களுக்கு கொடுத்துருக்கிற கொஷின் புக்லெட்டு அதில் நீங்கள் டிக் பண்ணவே கூடாது.
கொஸ்டின் புக்லெட்டில் ஒன்றாவது கேள்விக்கு இது, ரெண்டாவது கேள்விக்கு இதுன்னு கேள்விக்கான பதிலை டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களை பிடிச்சாங்கன்னா உங்களை வெளியே அமுச்சிடுவாங்க. அவரை போன டைம் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். அவர் வந்து அப்புறம் சாரி கேட்டு கெஞ்சி எனக்கு தெரியாதுங்க, யாரும் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் வாரன் பண்ணி விட்டுருக்காங்க. அதுவும் வந்து ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியை தான் சேட் பண்ணிட்டாராட்டிருக்கு. ஸோ அதனால் அவர் என்ன சொன்னார்னா, அவங்க அப்படி பண்ணதுனால நான் படித்தது எல்லாமே மைண்டை விட்டு போயிருச்சு, பதட்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிற கொஷின் புக்லெட்டில் எந்த கேள்விக்கான ஆன்சரையும் டிக் பண்ணக்கூடாது. மேக்ஸுக்கு மட்டும் கடைசி ரெண்டு மூணு பக்கத்தை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? கணக்கு போட்டு பார்க்கணுன்னா கொஷின் புக்லெட்டில் கடைசியாக ஒரு ரெண்டு மூணு பக்கம் கொடுத்துருப்பாங்க, அங்கே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கேள்விக்கும் ஆன்சரை சேட் பண்ணியிருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ தான் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கோம், Kumar T N P S C notes அப்படின்ட்டு. அதில் வந்து டெய்லியுமே தமிழ் தமிழுக்கு வந்து கொஷின் பேப்பர் டெஸ்ட்டாக போட்டுட்ருக்கோம். ஜிகே எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் டைம் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.